யோகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இயற்கை வாழ்வியல் ஆலோசகர் ஹேமா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மருத்துவம் அல்சர், அதாவது குடல் புண். குடல் புண் எதனால வருது, அது வந்தா எளிய முறை நம்ம வீட்டில் எப்படி குணப்படுத்திக்கலான்றதை அந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா nine six two six two triple three double four அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
அல்சர் அப்படின்னா நம்மளுக்கு எப் எதனால உருவாகுதுன்னா, ரசாயன கலந்த உணவுகள் ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுனால தான் நம்மளுக்கு உருவாகுது. இப்போ நம்ம ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நைட் ஒர்க் தான் பண்ணுவோம். அப்படின்றப்ப நம்ம அந்த தூக்கம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஸ்நாக்ஸ் ஏதாவது அந்த நேரங்களில் நம்ம சாப்பிடக்கூடாத நேரங்கள் அது அது நம்ம உறங்க வேண்டிய நேரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோன்ற பேரில் நம்ம ஏதாவது எடுத்துக்கிறோம். அப்படின்றப்ப நம்மளுக்கு சாப்பிடக்கூடாத நேரத்தில் சாப்பிட்றதுனால அல்சர்ன்ற ஒன்று உருவாகுது. அடுத்து வந்து அதாவது காரமான சாப்பாடு, எப்படி சொல்கிறது, ரொம்ப அதிகமாக காரம் தான் எங்களுக்கு போட்டால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அதிகம் காரமாக சேர்த்து சாப்பிடும் போது அந்த வயிற்றில் இருக்க குடல்லாம் வந்து சாஃப்டாக இருக்கும். அதாவது மெது மெதுவான தன்மை கொண்டிருக்கும். அதில் போய் நம்ம காரம் அதிகமாக எடுத்துக்கும், அதாவது மிளகா அப்படி நம்ம கண்ணில் போட்டாலே எவ்வளோ எரிச்சல் எரியுது, அதை கொண்டு போய் நம்ம வகுத்துக்குள்ள அந்த குடல்ல போய் எடுக்கும் போது அந்த குடல்லாம் புண்ணாக ஆரம்பிக்கும். அதனால அல்சர் வரும். அடுத்து வந்து டாய்லெட் போகாததான். நம்ம டாய்லெட் நம்ம போகாமல் இருந்தோம்னா அந்த குடல் அந்த அது கழிவுகள்லாம் வயிற்றுலேயே தங்கிரும். அப்படின்றப்ப நம்ம இன்னும் காரமாக சாப்பிட சாப்பிடும் போது அந்த க அந்த ஏற்கனவே இருக்க கழிவுகளும் காரமாக இருந்து நம்ம சாப்பிட்ற காரங்களும் போய் அதிகமாக புண்ணாக்கி அல்சர்ன்ற பெரிய பிரச்சனைகள் கொண்டு வந்து விடும். சரிங்களா? ஆஹ் அல்சர் வர்றதுக்கு அறிகுறிகள், அல்சர் வந்து வரப்போறது அறிகுறி எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, முத வந்து தலை சுற்றல் தான் ஏற்படும். அடுத்து வாமிட் வரும். அடுத்து வந்து சோர்வாகும் உடம்பு, வகுறுல எரிச்சலா இருக்கும், அப்படியே எரியிற மாதிரி இருக்கும் தக தகன்னு. அப்புறம் வகுத்துல இருந்து அடி வகுத்துல இருந்து சவுண்டு வர மாதிரி இருக்கும். ஆஹ் அப்புறம் தலை சுற்றல் வரும், பேதி போகும். இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் தெரியும் நம்மளுக்கு அல்சர் வந்ததுக்கு அறிகுறி. இந்த அறிகுறிலாம் தெரியும் போதே நீங்க ஸ்டார்டிங்ல இந்த அல்சர் நம்ம எப்படி வீட்டுல எளிய முறையில் நம்ம குணப்படுத்திக்கலாம்னா, ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகாம நம்ம வீட்டுல எப்படி எளிய முறையில குணப்படுத்திக்கலாம்னா, தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. காலையில காலையில வெறும் வகுட்டுல தேங்காய் பாலை நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா தினசரி குடிக்கணும். தினசரி அந்த தேங்காய் பாலை குடிச்சிட்டு வரும்போது அல்சர் புண்ணு கொஞ்சம் கொஞ்சமா புண்ணு ஆர ஆரம்பிக்கும், ஆறும். தேங்காய் பால் நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு வரும்போது ஆஹ் குடல் புண்ற குடல் புண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆற ஆரம்பிக்கும். அடுத்து வந்து மிளகு தக்காளி கீரை. அந்த கீரை வந்து கடைகள்லையும் கிடைக்கும், கிராமத்துகளில் அதிக பக்கத்துல இந்த கீரை கிடைக்கும். அந்த கீரையை நீங்க எடுத்து வேக வச்சு அந்த தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல கூட ஒவ்வொரு மடக்கா, அதாவது உம்முற முழுங்குற மாதிரி முழுங்கி முழுங்கி அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, தினசரி அதையும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த குடல் புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக ஆறும். நீங்கள் குடல் புண்ணு இப்படி அல்சர் இருக்கவங்க மெயினாக நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டியது காரமாக அதிகமாக எடுத்துக்க கூடாது, அதிகம் உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது, அதிக புளிப்பு சாப்பிடக்கூடாது, அது சூடாக சோறு சாப்பிடக்கூடாது, ஆற வச்சு தான் சாப்பிடணும். குளிர் குளிர்ச்சியாக இருக்க பொருட்கள் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா குடல் புண்ற புண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக ஆற ஆரம்பிக்கும். மேலும் இது போன்ற நல்ல பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் ஃபோர் வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.